சத்தம் கேட்கணும் இல்லைங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். யூதர்கள் வாழ்வும் நாம் பெறவேண்டிய படிப்பினைகளும் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக 3 நாட்கள் உரையில் இது கடைசி உரை. இது தொடர்ந்து தொடர்ச்சியாகவே இதுவே கடைசி உரை ஆயிரும் போல் அப்படி இருக்கு நிலவரம். ஏன்னா லாக்டவுன் என்ற பேரில் இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. திங்கக்கிழமையிலேருந்து வழிபாடு தலங்கள் எல்லாம் மூட சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் இன்றைய தினம் முடிந்த அளவு இது குறித்த செய்திகளை தொகுப்பாக நம்ம பார்ப்போம். இந்த யூதர்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது பொய்யிலேயே ஊறி திளைத்த அந்த பொய்யை அதிகமாக அவர்கள் செவியேற்று அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை மறுத்து அவங்க அவங்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஒரு இறை நம்பிக்கையாளன் அடைந்து விடக்கூடாது என்பதற்கு தான் இந்த ஒரு எச்சரிக்கை. அவங்க எந்த அளவிற்கு பொய்யில் ஊறி திளைத்தவர்களாகவும் பொய் பேசுவதற்கு வெட்கப்படவே மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கும் எப்படிப்பட்ட ஒரு துரோக செயலுக்கும் அவர்கள் துரோக செயலையும் தாங்கள் செய்வார்கள் என்பதற்கும் ஏராளமான வரலாற்று ஆதாரங்கள் திருமறை குர்ஆன்லையும் ஹதீஸ்கள்லையும் குவிந்து கிடக்கின்றது. அதில் நம்ம பார்த்தோம்னா இந்த யூதர்கள் மதீனால தான் அதிகமான மக்கள் அதிகமான யூதர்கள் இருந்தாங்க. அவர்கள் மதீனாவில் குடியேறுவதற்குண்டான காரணம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன என்று நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தா அவங்க தௌராத்தை கையில் வைத்திருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழியாக அவர்களுக்கு அருளிய தௌராத்தை அவர்கள் கையில் வச்சிருந்தாங்க. அந்த தௌராத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக வரவிருக்கின்றார்கள் என்ற முன்னறிவிப்பும் இருந்தது. அவங்க இந்த பகுதியில் வரப்போகின்றார்கள் என்பது போன்ற ஒரு முன்னறிவிப்பை வைத்து அவங்க யூதர்கள் மதீனால குடியேறாங்க. ஒரு தூதர் வரப்போறாரு, அந்த தூதரை நம்ம பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி தான் அவர்கள் மதீனாவில் குடியேறுகின்றார்கள். அப்படி மதீனால குடியேறி ஒரு இறை தூதருடைய வருகையை எதிர்பார்க்கின்றார்கள்.
ஆனா அவங்க எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, யூத குலத்திலிருந்தே ஒரு ஆள் வருவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தா அல்லாஹ் அரபுகள்ல இருந்து ஒரு ஆள் அனுப்பி விடுறான். தூதராக அல்லாஹ் தேர்வு செய்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்புறான். இதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்காததுக்கு தடையாக இருந்தது என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இறை தூதர் என்பதை தெரியாமல்லாம் கிடையாது. நல்லா விளங்கிக்கிறங்க. அவர்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் விளங்கி வைத்திருந்த நிலையில தன்னுடைய இறைவனால், தங்களுடைய இறைவனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி இறை தூதராக அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அவன் விளங்கி வச்சிருந்தான். ஒவ்வொருத்தவனுக்கும் தெரியும். அப்படி விளங்கி வைத்திருந்த நிலையிலையும் அவர்கள் ஏற்க மறுக்கின்றார்கள். ஏன்? அது எப்படி எங்களுக்குள்ள அந்த நபித்துவம் கிடைக்காம வேற யாரையும் எப்படி அல்லாஹ் நபியை அனுப்பலாம், இவரை எப்படி அனுப்ப போச்சுன்னு அல்லாட்டே கேள்வி கேட்டிருக்காங்க. இவரை எப்படி இறை தூதரா நீ தேர்ந்தெடுத்த? அதுதான் அல்லாஹ் பல இடங்கள்ல கண்டிக்கிறான். தங்களுக்கு மத்தியில உள்ள பொறாமையின் காரணமாகத்தான் இவர்கள் என்ன செஞ்சாங்க, இப்படி அழிஞ்சு நாசமா போனாங்க என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு இவர்கள் உண்மையை விளங்கி வைத்திருந்தார்கள் என்றால், அல் பக்கரா என்ற அந்த அத்தியாயத்தினுடைய 146வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஹும் வ இன்ன ஃபரீகம் மின்ஹும் ல யக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன். இவர்கள் இந்த யூதர்கள் இருக்கின்றார்களே, இந்த வேதக்காரர்கள் இருக்கின்றார்களே, இந்த வேதம் அருளப்பட்ட இவர்கள் அவர்கள் வந்து விளங்கி வைத்திருக்கின்றார்கள். யஅரிஃபூனஹு, அவரை விளங்கி வைத்திருக்கின்றார்கள், அவரை அறிந்து வைத்து யார, இந்த இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதர் என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். எப்படி அறிந்து வைத்திருக்கின்றார்கள் தெரியுமா? கமா யஅரிஃபூன அபுனாஹும், தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஒரு அப்பன் எப்படி வழங்கி வச்சிருப்பான். தன்னுடைய ஆண் மகன், தன்னுடைய ஆண் பிள்ளை ஒருத்தன் இருக்கிறான், எனக்கு பிறந்த பிள்ளை, அவன் வந்து ஒரு தகப்பனுக்கு தெரியாம இருக்குமா? என் பிள்ளையான்னு கேட்பானா? அவன் பெத்த பிள்ளை அவனுக்கு தெரியாம இருக்குமா? தன்னுடைய பெத்த பிள்ளைய ஒவ்வொரு தகப்பனும் எப்படி விளங்கி வச்சிருப்பானோ அந்த மாதிரி இந்த வேதக்காரர்கள் இந்த தூதரை விளங்கி வைத்திருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லிவிட்டு, ஆனா என்ன செய்யறாங்க, அவங்கள உள்ள ஒரு பிரிவினர் ல யக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன், இந்த சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொண்டே இதை மறைக்கின்றார்கள், மறைத்து விட்டார்கள் இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அவர்கள் யூதர்கள் வந்து வந்தது, அவர்கள் வந்து மதீனாவில் தங்கினது எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை எதிர்பார்த்து தான். அப்படி இருந்த நிலையில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வர்றாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பண்ணி வந்ததை அறிவிப்பு செய்த நபர் யாருன்னு பார்த்தா ஒரு யூதர் தான் முதல்ல அறிவிப்பு செய்கிறார்.
அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்கிருந்து ஹிஜ்ரத் பண்ணி கிளம்பிட்டாங்கன்ற செய்தி வந்துருச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகை எதிர்பார்த்து மதீனத்து அந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள்லாம் மிகப்பெரிய ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி எதிர்பார்த்து இருக்கிற நிலையில ஒவ்வொரு நாள் காலையிலையும் அந்த காலை நேரத்தில் வெயில் அந்த கடுமையான ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க நின்று வெயிட் பண்ணுவாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்பாங்களாம். சரி, இன்னைக்கு வரல, நாளைக்கு வர வாய்ப்பு இருக்கு. இப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு யூதர் அந்த அவருடைய அந்த ஒரு வேலைக்காக ஒரு கோட்டை மேலே ஏறுறாரு. ஏறி எட்டி பார்க்கும்பொழுது தான் தூரத்துல இருந்து ஒரு கூட்டம் வர்றதை பார்க்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் வர்றதை பார்த்து விட்டு, ஓ, இந்த மாதிரி வந்து அரபு குலாமே வந்து விட்டார், நீங்க எதிர்பார்த்த உங்களுடைய நாயகர் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. அப்ப எப்படின்னு பார்த்துக்கிறேன். அப்ப அந்த அளவுக்கு விளக்கம் விவரம் தெரிஞ்சிருந்துச்சு. தெரிந்திருந்தாலும் சத்தியத்தை இவர்கள் மறைத்தார்கள். தங்களுடைய பிள்ளைகளை அறிவது போல அவர்கள் அறிந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கின்றோம். அதுக்கு வந்து அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பண்ணி உள்ள வந்தவனையுமே நடந்த சம்பவமே மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கின்றது. புகாரில 3911வது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க. வந்து முஸ்லிம்கள் எல்லாம் முதல்ல அந்த குபா என்ற அந்த இடத்துல தான் தங்குனாங்க. ஒரு 10 நாள் அங்கே முகாமிட்டாங்க, அங்கே தொழுதாங்க. அதுக்கப்புறம் உட்பகுதி மெயினான இடத்துக்குள்ள நுழையிறாங்க. இப்போ மஸ்ஜித் நபவி இருக்கிற இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகம் போய் அமருது. அப்போ இதுதான் நான் தங்கும் இடம், இதுதான் பள்ளிவாசலுக்குரிய இடம்னு சொல்லி 2 அனாதை சிறுவர்களுக்கு உண்டான இடத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலைக்கு வாங்கி விட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடனே அல்லாஹ்வுடைய தூதருக்கு பாதுகாப்பாக அந்த மதீனத்து அன்சார்கள் எல்லாரும் வந்து அவ்வளவு அரணாக நிற்கிறாங்க. நீங்க விரும்பின அந்த அதிகாரத்தை நீங்க கையில இப்ப பெற்று விட்டீர்கள் என்று ஆட்சி அதிகாரத்தை லட்டு மாதிரி தூக்கி கொடுக்குறாங்க. அப்ப அந்த நிலையில தான் இந்த செய்தி பரவும் பொழுது அங்கே இருந்த ஒரு யூத பாதிரியார், அப்துல்லா பின் சலாம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யூத பாதிரியார் இந்த செய்தியை கேள்விப்படுறார். இறை தூதர் என்று சொல்லி முகமது நபி என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு ஒருவர் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்திருக்காரு. அப்ப இவரை வந்து நம்ம வந்து இப்படி இவர் சொல்றது உண்மைதானன்றதை நம்ம வந்து செக் பண்ணணும் என்று சொல்லி அந்த அப்துல்லா பின் சலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திப்பதற்கு அனுமதி கேட்கிறாங்க. அவர் எப்படிப்பட்டவர்? தௌராத்தை நன்கு படித்து விளங்கி ஓதி விளங்கியவர். அவர் தௌராத்தை விளங்கிய ஒரு யூத பாதிரியாராக அவர் இருக்கின்றார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திச்சு அவரிடத்துல கேட்கிறாங்க, நீங்க வந்து இறைவனுடைய தூதர் தான் என்பதை நான் உறுதிப்படுத்துவதாக இருந்தால் வஹி செய்தியில உள்ள இறை செய்தியில இருக்கல, இது குறித்து ஒரு 3 கேள்வி உங்கள்ட்ட நான் கேட்பேன். இந்த 3 கேள்விக்கு நீங்க சரியான பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்க இறை தூதர் என்பதை நான் கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஏன்னா இந்த 3 கேள்விக்கு இறை தூதரை தவிர வேற யாருக்கும் சரியான பதில் தெரியாது. ஏன்னா இவர் வந்து ஏற்கனவே தௌராத்தையெல்லாம் படிச்சு வச்சிருக்காரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது, எல்லாம் விளங்கிக்கிறேன். அப்படி இருக்கிற நிலையில ஒரு 3 கேள்விகளை நான் கேட்கிறேன் என்று சொல்லி 3 கேள்விகளை கேட்கின்றார். என்ன கேள்வி? 3329 புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. அதே மாதிரி 3911 இந்த இரண்டு விஷயங்கள், இந்த இரண்டு நம்பர்களையும் இந்த செய்தி முழுமையாக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது வந்து மறுமை நாளின் முதல் அடையாளம் எது? ஃபர்ஸ்ட் கேள்வி. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள் அனுப்பப்பட்ட உடனேயே அவர்கள் உண்ணக்கூடிய முதல் உணவு எது? இரண்டாவது கேள்வி. மூணாவது, ஒரு குழந்தை ஆண் சாயலிலோ அல்லது பெண் சாயலிலோ பிறப்பதற்கு காரணம் என்ன? 3 கேள்வியை கேட்கிறார். அப்ப இந்த 3 கேள்விக்கும் அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து விளக்கத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்பதான் ஜிப்ரீல் வந்து இந்த விளக்கத்தை என்கிட்ட சொல்லிட்டு போறாரு என்று சொல்லிவிட்டு அவங்க விளக்குறாங்க. முதல் அடையாளம் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருப்பு, அது கிழக்கிலிருந்து மக்களை விரட்டிக்கிட்டு மேற்கு பக்கமாக அனைத்து மக்களையும் ஒன்று சேர்க்கும். ரெண்டாவது, சொர்க்கவாசிகள் சாப்பிடக்கூடிய முதல் உணவு பெரிய மீனினுடைய பெரிய ஈரலினுடைய சதைப்பகுதி. அதுதான் அல்லாஹ் நமக்கு முதல் உணவா நமக்கு தருவான். சொர்க்கத்தில் நுழைந்த உடனேயுமே நம்மளை வந்து வரவேற்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ் சாப்பிட தரக்கூடிய ஒரு உணவு வந்து அந்த மீனினுடைய ஈரல். ஒரு குழந்தை ஆண் சாயலிலோ பெண் சாயலிலோ, தாயுடைய சாயலிலோ அல்லது தகப்பனுடைய சாயலிலோ பிறப்பதற்கு காரணம் யாருடையது முந்துகின்றதோ அந்த சாயலில் அது பிறக்கின்றது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோனையுமே உடனே அவர் உறுதிப்படுத்திட்டார், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதற்கு நான் சாட்சி பகர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு சொல்றாரு, இந்த யூதர்கள் இருக்காங்களே, அவரே சொல்றார், அவர் யூத பாதிரியாராக இருந்தா வந்திருக்கார். சொல்றாரு, இவங்க பொய்யிலேயே ஊறி தெளிச்ச கும்பல் இவங்க, இவங்களை பத்தி நீ என்ன செய்யனா, நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு இவங்கள்ட்ட கேளுங்க, நான் முஸ்லீம் ஆனேன்றதை சொல்லிட வேணாம், முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொல்லிடக்கூடாது. இவன் எப்படிப்பட்ட அயோக்கியங்கன்றதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு சொல்றாரு பாருங்க. இவன் எப்படிப்பட்ட அயோக்கியங்க அப்படின்னா, இவர்கள் பொய்யிலே ஊறி திளைத்தவர்கள். அதனால நான் முஸ்லீம் ஆயிட்டேன்ற செய்தியை அவங்கள சொல்லிட வேணாம், எல்லாரையும் கூப்பிடுங்க, கூப்பிட்டு என்னைய பத்தி கேளுங்க, நல்லபடியா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் என் மேல எப்படி அவதூறு சொல்றாங்கன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே சொல்லி கொடுக்குறாரு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. அவர் போய் ஒளிஞ்சுக்கிட்டார். ஒளிஞ்சுக்கிட்ட உடனே அப்பதான் மதீனாக்கு வந்திருக்காங்க.
இவங்க யூதர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய வருகையை எதிர்பார்த்து அங்கே குடியேறி இருக்கின்றார்கள் ஒவ்வொருத்தவனும். இப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்? இஸ்லாத்தை ஏற்றிருக்கணுமா இல்லையா? அல்லாஹ் ஒருத்தனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லி அந்த தௌராத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கானா இல்லையா? அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்குல்ல, கேட்டுக்கணுமா இல்லையா? என்ன செய்யறான்? ஏத்துக்கிற மறுக்கிறான். உடனே யூதர்கள் எல்லாரும் திரண்டு வந்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போனோடனே இதுதான் நடக்குது, மிகப்பெரிய பரபரப்பா நடக்குது இந்த சம்பவம். அப்ப எல்லாரும் யூதர்களை ஃபுல்லா கூட்டி வச்சுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து அவர்களிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா பண்றாங்க, நீங்க வந்து அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்கணும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சத்திய கருத்துக்களை அவர்களுக்கு பறைசாற்றுறாங்க. எப்படி பறைசாற்றுறாங்க? யா மஅஸரல் யஹூதி, ஓ யூதர்களே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு விட்டு வைலக்கும் வைலக்கும் உங்களுக்கு நாசமாயிரும், கேடு ஏற்பட்டுரும், நீங்க என்ன செய்யுங்க? இத்தகுல்லா, அல்லாவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாவை நீங்க பயந்துக்கிறீங்க. வல்லாஹி, அல்லாஹ் இருக்கின்றானே, அல்லதி லா இலாஹ இல்லா, வணக்கத்துக்குரிய அவனை தவிர வேறு யாரும் கிடையாது, அவனை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும். இன்னக்கும் லதஅலமூன அன்னி ரசூலுல்லாஹி ஹக்கா, நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றேன் என்பதை நீங்கள் விளங்கி வைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும், உங்களுக்கு தெரியாம கிடையாது. நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றேன். வ அன்னி ஜிஅதுக்கும் பிஹக்கின் ஃபஅஸ்லிமு, நான் சத்தியத்தை கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதை நீங்கள் விளங்கி வைத்திருக்கின்றீர்கள். எல்லாரும் முஸ்லீமா மாறுங்கப்பா அப்படின்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே சொல்லிட்டாங்க, பொய் தானே இவங்களுடைய பிறப்பிடமே. மா நாலமு, அப்படி உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அவர்கள் வந்து யாரிஃபூனஹு, இவரை அறிந்து வைத்திருக்கின்றார்கள். கமா யாரிஃபூன அபுனாஹும், அவர்களுடைய ஆண் மக்களை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய ஆண் பிள்ளை எப்படி அறிந்து வைத்திருக்கின்றானோ அந்த மாதிரி இவர்கள் இந்த தூதரை அறிந்து வைத்திருக்கின்றாங்க அல்லாஹ் சொல்றான். இவங்க சொல்லிட்டாங்க, உங்களை யாருன்னு தெரியாதுன்ட்டாங்க. தெரியாதுன்னு மூணு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல, இஸ்லாத்தை ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. அப்ப கேட்குறாங்க, சரி ஓகே ஏத்துக்கிற மாட்டேன்ட்ட, இந்த அப்துல்லா பின் சலாம் இருக்கார்ல, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்டவனையுமே அடிச்சு விட்றாங்க. காலை சொல்றாங்க, அலமுனா வ அபுனா அலமினா, அவர் வந்து எங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர், அபுனா அலமினான்ட்டாங்க. அவரை பத்தி தான் கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவங்க சொல்றாங்க, அப்படிப்பட்ட மார்க்க அறிஞருடைய பையன் அவர், அவங்க அத்தாவையும் தூக்குறாங்க. கேட்டது இப்னு அப்துல்லா இப்னு சலாமை பத்தி தான் கேட்கிறாங்க. அவர் வந்து மார்க்க அறிஞர், மார்க்க அறிஞனுடைய மகன். அதோடு மட்டுமல்ல, அக்பருனா வபுனா அக்பரினா, எங்கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதையாக இருக்கிறார்.
அவருடைய மகன், அவங்க அப்பா இருக்காரு, அவரும் இந்த மாதிரி தான், அவருடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்க மேத மிகப்பெரிய தலைவர், அவரை மாதிரி ஆளு கிடையாது, அப்படி இப்படின்னு புகழ்ந்து அடிச்சு விடுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் இஸ்லாத்தை ஏத்துட்டா என்ன சொல்றீங்க அப்படின்னு உடனே சொல்றாங்க. அவர் இஸ்லாத்தை தழுவிடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவர் என்ன சொல்றாங்கன்னா, காலு ஆதஹுல்லா மின் தாலிக், அதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும் அவர் அப்படின்றாங்க. அதை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கணும் அப்படின்ட்டாங்க. உடனே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சிக்னல் கொடுத்த உடனேயுமே அவர் வெளியே வர்றார். அப்துல்லா இப்னு சலாம் வந்து அப்படியே அவங்களுக்கு காட்சி தர்றார். வெளியே வரும் பொழுதே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிக்கிட்டே தான் வர்றார். அல்லாஹ் ஒருத்தனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் கிடையாது என்று நான் சாட்சி பகர்கிறேன். வணக்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு அப்படியே வெளியே வர்றாங்க. உடனே சொல்லிட்டாங்க, அதுக்கு முந்தின செகண்ட் தான் இவரை மாதிரி தலைவர் கிடையாது, இவரை மாதிரி மார்க்க அறிஞர் கிடையாது, இவரை மாதிரி மார்க்க மாமேதை கிடையாது, இவங்க அத்தாவும் அப்படிப்பட்டவர் நாங்களா. உடனே பார்த்தோனுமே இந்த வாசகத்தை கேட்டவனுமே என்ன சொல்றாங்கன்னா, எங்கள்ல உள்ள ஷர்ருனா வபுனு ஷர்ரினா, எங்கள்ல கேடுகட்ட ஆள் இருந்தாலும் தான் கேடுகட்ட ஆளுடைய பையன் அத்தானையும் சேர்த்து திட்ட ஆரம்பிச்சாங்க, கேடுகட்ட ஆளுடைய மகன் இவர் தான் என்று சொல்லிவிட்டு வகாவு ஃபீ, இல்லாத பொல்லாத அவதூறுகள் அவர் மேல அள்ளி சொல்ல ஆரம்பிச்சு விட்டாங்க. இது வந்து இவர்கள் பண்ண அட்டூழியங்கள்ல பார்க்கணும். அப்போ என்னன்னா, இவன் எவ்வளவு பெரிய ஒரு அநியாயக்காரர்களாக, அட்டூழியக்காரர்களாக, கொடூரர்களாக இவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க. திருமறை முழுக்க எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத இல்லைன்னு சொல்றது, இல்லாத இருக்குன்னு சொல்றது, இதுதான் இவங்களுடைய வேலை. நாங்கள் அல்லாஹ்வுடைய மயங்கன்னு சொல்லிட்டாங்க, அப்னா உள்ளான்ட்டாங்க, நாங்கள்லாம் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் அப்படின்ட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் தவிர எங்களை நரகம் தீண்டாது, நாங்கள் வந்து செத்து போனால் உடனே எங்களுக்கு சொர்க்கம்னாங்க. பொய் அம்புட்டோம். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், என்னடா செத்து போனா உடனே சொர்க்கமா, அப்போ உடனே சாவுங்கடா அல்லாஹ் கேட்கிறான். அப்ப செத்து தொலைங்கடா, அப்ப உடனே சாக வேண்டியது தானே, செத்தவனே சொர்க்கம் தானே, ஏன் இங்க இருந்துகிட்டு சிரமப்பட்டு இருக்கிற, சாக வேண்டியது தானேன்றான் அல்லாஹ். அதே மாதிரி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதரு அப்படின்ட்டான். அவர் யூதரா? தௌராத்தை யார் பின்பற்றுகிறான் அவன் தான் யூதன், அப்படித்தானே வச்சிருக்கிற நீனு. கிறிஸ்தவர்கள் சொல்லியிருக்கிறான், அவர் கிறிஸ்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு. அல்ல அது கூட பதில் சொல்றான். இவர்களுடைய பொய்யை அடித்து நொறுக்கக்கூடிய விதத்துல 3வது அத்தியாயத்தினுடைய 65வது வசனத்துல பேசுறான். யா அஹ்லல் கிதாப், வேதக்காரர்களே, லிம தஹாஜூன ஃபீ இப்ராஹிம், இப்ராஹிமுடைய விஷயத்துல ஏன்டா இப்படி போட்டுக்கிட்டு விவாதம் தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்க, விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? வமா உன்சிலத்தி தௌராத்து வல் இன்ஜீலு இல்லா மின் பஅதிஹி அஃபலா தஅகிலூன்.
நீ யார வந்து யூதரு கிறிஸ்தவர்னு சொல்றியோ அந்த தௌராத்தும் இஞ்சிலும் அவருக்கு அப்புறம் அருளப்பட்டுச்சுப்பா, இப்ராஹிம் அப்புறம் அருளப்பட்டுச்சுப்பா. அப்படிப்பட்டவரை புடிச்சுக்கிட்டு இவர் இவர் இஞ்சில் பின்பற்றினார், தௌராத்தை பின்பற்றான்னு சொல்லலாமா? உதாரணத்துக்கு இலகுவா புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, காந்தி எந்த கட்சின்னு ஒருத்தவன் கேட்கறான். காந்தி எந்த கட்சியை சேர்ந்தவர்? அவர் அதிமுக தான் ஒரு ஆள், திமுக தான் ஒரு ஆள் சண்டை போட்டான்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? இப்போ பாஜக காரன் செய்யறான்ல, அம்பேத்கர் ஃபுல்லா அவங்க ஆளா சேர்த்துட்டான், அந்த மாதிரிலாம் அநியாயம் பண்றாங்க இல்ல. ஏண்டா காந்தி இறந்து போனதுக்கு அப்புறம் தானேப்பா பல வருடங்கள் கழிச்சு தானே அதிமுக திமுக உருவாச்சு. அவரை போய் அதிமுக திமுக எப்படி உருவாகாத கட்சியில் எப்படி அவர் இருந்திருப்பாரு? அந்த மாதிரி அல்ல லாஜிக் அடிக்கிறான் பாருங்க. இப்ராஹிமுக்கு பின்னாடி தான் வந்து அந்த இஞ்சியிலும் தௌராத்தும் அருளப்பட்டுச்சு, ஏன்டா இப்படி பொய் புலிகிட்டு திரிகிறீங்க என்று சொல்லி அல்லாஹ் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கின்றான். அதே மாதிரி வந்து எழுத படிக்காத உம்மி சமுதாயம் இருக்கின்றார்களே, அவர்களுடைய விஷயத்துல நாங்க எவ்வளவு பாவம் பண்ணாலும் அல்லாஹ் எங்களுக்கு பாவம் எழுத மாட்டான்னு கிளப்பி விட்டாங்க. இவங்களை அடிச்சு விடுறது தான் இந்த மாதிரியான பொய் பேசுறது. அதே மாதிரி வந்து தௌராத்துல யார் வந்து விபச்சாரம் செய்தார்களோ அந்த விபச்சாரம் செய்தவர்களுக்கு கல்லறி தண்டனை, ரஜும் என்று சொல்லப்படக்கூடிய கல்லறி தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். சாகிற வரைக்கும் அவர்களை கல்லால் எறிஞ்சு கொல்ல வேண்டும். கல்யாணம் பண்ணிட்டு எவனாவது விபச்சாரம் பண்ணா அந்த விபச்சாரனையும் விபச்சாரம் செஞ்ச அந்த விபச்சாரியையும் கல்லால் எறிஞ்சு கொல்ல வேண்டும் என்று சொல்லி தௌராத்தில் அல்லாஹ் விதியாக்கி இருக்கின்றான். ஆனா இவன் என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரை புடிச்சிட்டு வர்றான். விபச்சாரம் பண்ணதாக ஒரு ஆணையும் ஒரு பொம்பளையும் புடிச்சிட்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட தீர்ப்பு கேட்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, தௌராத்துல என்ன இருக்கு சொல்லுப்பா அப்படின்னா, தௌராத்துல வந்து அது வந்து இவர்களை இழிவுபடுத்தணும், கசையடி கொடுத்துட்டு அனுப்பி விட்டுறோன்னு சொல்லணும் இருக்குன்னு போய் புளி விட்டாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. தெரியுமில்ல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும், அல்லாஹ் அறிவிச்சு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் அப்ப வந்து சொல்றாங்க அப்படிதான் இருக்குன்னு உடனே அப்துல்லா பின் சலாம், அந்த யூத பாதிரியார் அந்த இஸ்லாத்தில் உணர்ல அவர் சொல்லிட்டாரு, பொய் சொல்றாங்க, கல்லறி தண்டனை தான் இருக்கு அப்படின்னு போட்டு கொடுத்த உடனேயுமே உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌராத்தை கொண்டு வா அப்படின்ட்டாங்க. தௌராத்தை கொண்டு வந்து வாசிக்க சொன்னா என்ன செஞ்சிருக்காங்க, என்ன தௌராத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வசனம் இருக்கு பாருங்க, அந்த வசனத்தை மட்டும் கையில மறைச்சிக்கிட்டு வாசிங்கப்பா அப்படின்னா முன்னாடி உள்ளதையும் பின்னாடி உள்ளதையும் மட்டும் வாசிச்சிருக்காங்க. பாத்துக்கிறேன் எவ்வளவு பெரிய அநியாயக்காரங்களா இருக்காங்கன்னு பாரு. முன்னாடி என்ன இருக்கும் பின்னாடி என்ன இருக்கும் அந்த வாதம் மட்டும் வாசிச்சு இதை மட்டும் மறைச்ச உடனேயுமே அவர் கையை தட்டி விட்டார். பார்த்தா அந்த வசனம் தெரிஞ்சு போச்சு, இருக்கா இல்லையா அப்படின்னு. ஆமா இருக்கு, கல்லால் எறிஞ்சு கொண்டு போகணும். அதுக்கப்புறம் கல்லால் எறிஞ்சு கொண்டாங்கன்னு ஹதீஸ்களில் பார்க்குறோம், புகாரில் இருக்கு. அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பொய்யிலேயே ஊறி தெளித்து உள்ளதை இல்லைன்னு சொல்லி இல்லாத இருக்குன்னு சொல்லி ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணி, அதோடு மட்டும் இல்லாம பொய் சொல்றதுக்கு வெக்கப்படவே மாட்டாங்க. இந்த நேற்று பார்த்தோமா இல்லையா, நரகவாசி யாருன்னு கேட்டால் நாங்கள் தான் அப்படின்னா இல்லை, நாங்கள் தான் சொல்லிட்டு கொஞ்ச நாள் மட்டும் இருப்போம், எங்களுக்கு பதிலா அல்ல அடுத்து உங்களை தூக்கி நரகத்தில் போட்டுருவான்னு சொன்னானா இல்லையா? அப்படி வந்து பொய் சொல்வதற்கு வெக்கப்பட மாட்டாங்க. அதே மாதிரி வந்து இவர்களுடைய இந்த அட்டூழியங்கள் வந்து ஈவு இறக்கமே இருக்காது. இப்படிப்பட்ட அந்த கொடூரமான நபர்கள் தான் யாரு, இந்த யூத கூட்டம். இப்போ இந்த இங்கே ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கானே எல்லாமே அதனுடைய இதைத்தான் இவன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். மோடி என்ற அயோக்கியம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறானே, ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ அநியாயங்கள் பார்த்தீங்களா? ஃபுல்லாக எல்லாம் வந்து இந்த யூதர்கள் பண்ண அனைத்து அட்டூழியங்களுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த இஸ்ரேல் பண்ணக்கூடிய கூத்துக்கள், அநியாயங்கள், அட்டூழியங்கள், முஸ்லீம்களை எப்படியெல்லாம் கருவறுக்கிறானோ அதை அப்படியே டிட்டோவா எடுத்து இவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஏதாவது வெக்கப்படுறானா? பொய் பேசுறதுக்கு வெக்கப்படுறானா? பொய்யிலே ஊறி தலையிறான், இல்லாத இருக்குன்றான், இருக்கிறத இல்லைன்றான், பொய்யிலே ஊறி தலையிறான், ஈவு இறக்கம் இல்லாதவனா இருக்கிறான், வெக்கம்ன்றதே கிடையாது இவனுக்கு. பார்க்கணுமா இல்லையா? இவ்வளவு நாடே வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அசால்ட்டா வந்துக்கிட்டு அதை பத்தி ஒண்ணுமே இல்லாம கொரோனா கும்பமேளாவில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாணிகள் இருக்காங்கல்ல, அம்மனமா தெரிகிற சாதுக்கள், அவங்களும் உட்கார்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறான், நீங்க நல்லபடியா கொரோனாவுக்கு எதிராக ஒரு போர் புரியணும். அவன் அவன் கும்பமேளால 31 லட்சம் பேர் கூடினதுல தான் இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்து மக்கள் வந்து ஒட்டும சூப்பர் ஸ்ப்ரெட்டரா மாறி நாடு ஃபுல்லா வந்து கொரோனாவை பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அயோக்கியம் என்ன செய்யறான்? வெக்கன்றதே கிடையாது டோட்டலா. இவர்கள் தான் வந்து கொரோனாவுக்கு எதிராக போராடக்கூடியவர்கள் என்று சொல்லி பேசுறானா இல்லையா? ஆக்சிஜன் இல்லாம மக்கள் செத்து சுண்ணாம்பாகி கொண்டிருக்கின்றார்கள். ஆக்சிஜன் இல்லாம அவ்வளவு மக்கள் வந்து எல்லாம் வரிசையில் நிற்கிறான் ஆக்சிஜன் கேட்டு. அப்படிப்பட்ட கொடூரமான நிலையில் நடந்து கொண்டிருக்கின்ற பணத்தை எரிக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்படிப்பட்ட கொடூரம் நடந்துகிட்டு இருக்கு. பணத்தை எரிக்கிறதுக்கு இடம் இல்லாம எரிக்க இடம் கிடைச்சா போதுன்ற அளவுக்கு ஆகி போச்சு இப்ப நிலைமை. ஏதாவது கொஞ்சமாவது வந்து ஈவு இறக்கம் இருக்கா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஈவு இறக்கம் கிடையாது, வெக்கம் கிடையாது. எல்லாத்தையும் வந்து இந்த நேரத்திலையும் கூட அந்த ஆக்சிஜன் உலைகளை உருவாக்கி இருந்தா எத்தனை பேரை காப்பாற்றிருக்கலாம். 1100 கோடி ரூபாய்க்கு வந்து பட்டேல் சிலையை போட்டு 3000 கோடி ரூபாய்க்கு பட்டேல் சிலை அதே குஜராத்தில் எரிக்கிறதுக்கு வந்து பணத்தை எரிக்க இடம் இல்லாம மக்கள் வந்து வரிசையில் நிற்கக்கூடிய நிலைமை, எல்லாம் பத்தி எரியுது. 2002 முதல்வராக இருந்தா குஜராத்தை எரிச்சான், இப்போ வந்து பிரதமராகி இந்தியாவே எரிக்கிறான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கொடூரம் நடக்குதே. எல்லாம் வந்து இதனுடைய டிட்டோ தான். அதிலிருந்து கத்துக்கிட்டு அவர்களுடைய அது யூதர்களுக்கு கொஞ்சமும் சளைத்தவன் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவனுடைய கொடூரமும் கொடுமைகளும் அரங்கேறி கொண்டிருக்கின்றது என்றால் எல்லாம் வந்து இவ்வளவு பெரிய அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் இவர்கள் அரங்கேற்றிக் கொண்டு எல்லாம் எதுலையும் வந்து எந்த அட்டூழியங்களையும் அராஜகத்தையும் செய்ததற்கு சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த யூதர்களுடைய வழியை பின்பற்றி இந்த சங்கிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த யூதர்களுடைய இந்த அட்டூழியங்கள் என்பது வந்து அதனாலதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், உங்களுக்கு இழிவும் வறுமையும் தான் உங்களுக்கு ஏற்படும். எவனோடையாவது நீ ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு நீ என்ன பண்ணிக்கிருவ, நீ உன்னிலிருந்து இது போன்ற கேவலங்கள்ல இருந்து நீ தப்பிச்சுக்கிருவ என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காணும். அந்த மாதிரி இப்ப அமெரிக்காவோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இப்படி வந்துக்கிட்டு எவன்லாம் அயோக்கியனா இருக்கானா எல்லாரோடையும் ஒப்பந்தம் போட்டுருவான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இஸ்ரேல் பண்ண அட்டூழியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவன் அநியாயக்காரனா இருக்கிறானோ அவனோட ஃபுல்லா அம்புட்டு பேரோடையும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு தன்னுடைய அந்த நிலையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட அநியாயங்களை இவர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் எல்லாம் அந்த ஜீன்லேயே ஊறி போனதுதான் அம்புட்டு. எல்லாம் வந்து சின்ன விஷயங்கள்ல கூட அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்யறதுல ரொம்ப கண்ணு கருத்துமா இருப்பாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படி சொல்லி காட்டுறான், ஒரு சின்ன விஷயத்துல கூட கட்டுப்பட்டு போயிடக்கூடாது. அதாவது லா தக்கூலு ராயினா கூல் உன்னுருனான்றான் அல்லாஹ். ராயினா அப்படின்னு அல்லாஹ் வந்து முதல்ல அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சகாபாக்கள் சொல்லுவாங்களா, ராயினானா கட்டுப்பட்டு நடக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு, ராயினா அப்படின்னா ஆடு மேய்க்கிறவனே, ஆட்டிடையனேன்ற அர்த்தமா, ரெண்டு அர்த்தம் இருக்கு அதுல. இவங்க என்ன செய்வாங்களா, வந்து நின்றுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சகாபாக்கள்லாம் வந்து ஒரு விஷயத்த அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சகாபாக்கள் கட்டளையிட்டா ராயினா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க நின்றுக்கிட்டு ராயினா ஆடு மேய்க்கிறவனேன்னு கேவலப்படுத்துற மாதிரி பேசுறது. அதுக்கு தான் அல்லாஹ் வசனத்தை இறக்குறான், லா தகூலு ராயினா கூது உள்ளுர்னா உள்ளுர்னான்னு சொல்லுன்றான் அல்லாஹ். உள்ளுர்னானா எங்களை வந்து கவனித்து வழிநடத்துங்கள், ஒரு அர்த்தம் தான், ரெண்டு அர்த்தம் கிடையாது. அப்போ வந்து வஸ்மாவு நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், யாய் உள்ளதின் ஆமனு இறை நம்பிக்கை கொண்டவர்கள் கூப்பிட்டு அல்லாஹ் வந்து நீங்க வந்து ராயினான்னு அவங்க மாதிரி சொல்லாதீங்க என்று சொல்லி அல்லாஹ் மாத்துறான். அத்தாங்கனான்னு சொல்ல சொல்லுவான் அல்லாஹ். அத்தாங்கனானா என்ன, கட்டுப்பட்டோம். இவன் என்ன செய்வாங்க, போய் நின்றுக்கிட்டு அசைனா அப்படின்னு மாறு செய்தோன்னு அர்த்தம். அது ஒரு சின்ன ஒரு விஷயத்துல கூட எப்படி வந்துகிட்டு அதை வந்து கிரிமினல் தனம் பண்றதுன்னு யோசிக்கிறது. இது எப்படி கிரிமினல் தனம் பண்றது? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும்ல, போய் அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்றது. அஸ்ஸாமு அலைக்கும்னா நாசமா சாபம் உண்டாகட்டும், மௌத்து உண்டாகட்டும், மௌத்தா போன்னு அர்த்தம். வந்து நின்றுக்கிட்டு அஸ்ஸாமு அலைக்கும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க என்ன செய்வாங்களாம், அலைக்கும் உனக்குன்றாங்க. ஒரே வார்த்தை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட என்ன செய்யறாங்க, ரொம்ப கோவப்பட்டு நீங்க நாசமா போயிருவீங்களா, ஒன்றும் அழிஞ்சு போயிருவீங்களான்னு திட்ட கிளம்பிட்டாங்க. ஆயிஷா அமைதியார், பொறுமையார், நான் என்ன சொன்னேன்னு பாத்தியா, என்ன சொன்னீங்க யார சொல்லலா, அஸ்ஸாமு அலைக்கும் உங்களுக்கு சாவு உண்டாகட்டும், சாவு ஏற்படட்டும்னா அலைக்கும் உனக்கும் அந்த மாதிரி முடிஞ்சு போச்சா, இந்த மாதிரி சொல்லிருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த மாதிரி இவர்களுடைய அந்த திருகுதால வேலைகளை எடுத்து நம்ம பார்த்தோம்னா சுப்ஹானல்லாஹ் அவ்வளவு வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் அல்லாஹ் வந்து பல இடங்கள்ல அல்பக்கரால இருந்து, ஆல இம்ரான்ல இருந்து, அல் மாயிதால இருந்து, அல் அஹ்ராஃப்ல இருந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் எடுத்து பார்த்தா இவங்க பண்ண அட்டூழியங்கள் ஒவ்வொன்னையா சொல்லி இந்த மாதிரி நீங்க ஆயிராதீங்க. எல்லாம் அந்த கபூர் முட்டிகளாக இப்ப முஸ்லீம் சமுதாயம் தெரியுது, இதனுடைய பின்னணி என்ன நினைக்கிறீங்க? இந்த யூதர்களும் இந்த கிறிஸ்தவர்களும் பண்ண வேலை தானே.
யூத நசாராக்களை எல்லாம் அழிச்சு நாசமாக்குவானாக. காரணம் என்ன? அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை வணக்க வழிபாட்டுத்தலமாக ஆக்கிவிட்டார்கள். அதனுடைய ஜீன் அப்படியே வந்து நம்மளையும் எடுத்து நாசமாக்கி வச்சிருக்காங்க. அப்ப இவர்களுடைய இது போன்ற இந்த கெட்ட வழியில் நம்ம போய்விடக்கூடாது என்பதை படிப்பினையாக நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இவ்வளவு பெரிய விஷயங்களை யூதர்களுடைய இவங்களுடைய விஷயத்தை சொன்ன மாதிரி எந்த ஒரு சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் விளக்கலை. நான் வந்து தௌராத்தை இறக்கி இருந்தோம், கழுதைகளைப் போல ஆகிவிட்டார், பொதி சுமக்கிற கழுதைகளை மாதிரி ஆயிட்டாங்க, இந்த வேதத்தை சிந்திக்கவே இல்லை, அந்த மாதிரி நீங்களும் ஆயிராதீங்க நல்லா சொல்கிறான். இவர்களுடைய படிப்பினை குறித்து இன்னும் பல செய்திகள் இருக்கு, நேரம் முடிவுட்டு விட்டது. ஆக அல்லாஹ்வுடைய அருளால் எக்காரணத்தை கொண்டு இது போன்ற இந்த யூதர்களுடைய வழிமுறை மாதிரியான ஒரு வழிமுறையை நம்ம தேர்ந்தெடுத்து விடக்கூடாது. அப்படி வந்து நாம் தேர்ந்தெடுத்து விடாமல் நல்லோர்களுடைய வழியை, நபிமார்களுடைய வழியை நம்ம பின்பற்றி மறுமையில் வெற்றி பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன்.